B R walks and talks, இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய கதைகள் எல்லாமே நல்ல நல்ல கதைகள். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலுடைய கதை வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகும். அந்த கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய ஒரு சிறுகதை சூழ்ச்சி அப்படிங்கிற ஒரு சமூக விழிப்புணர்வு சிறுகதை அல்லது ஒரு மாரல் ஸ்டோரின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்கலாமா? சூழ்ச்சி, படித்ததில் பிடித்த கதை. எரிச்சல் எரிச்சல், அப்படி ஒரு எரிச்சல் தீபிகாவுக்கு. பக்கத்தில் திரும்பி ரித்திகாவை பார்த்தாள் அவள். அவளது முகத்திலும் கோபம் கொப்பளித்துக் கொண்டிருந்தது. ஆமாம், மிஸ் எப்போதும் அந்த டெய்சியை மட்டுமே தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடினால் கோபம் வராதா என்ன? படிப்பிலும் டெய்சி, பாடல் போட்டி என்றாலும் டெய்சி, விளையாட்டு போட்டி என்றாலும் டெய்சி தான். இப்போது சமையல் போட்டியிலும் டெய்சி பெயர் அடிபட்டால் எப்படி இருக்கும் அவர்களுக்கு? பிள்ளைங்களா, வர்ற சனிக்கிழமை பத்தாவது படிக்கிற பிள்ளைங்களுக்காக மாவட்ட அளவுல சமையல் போட்டி நடத்த போறாங்க. நம்ம வகுப்புல இருந்து ரெண்டு பேரு கலந்துக்கலாம். நிச்சயமா டெய்சி கலந்துக்குவான்னு தெரியும். இன்னொருத்தர் யார் வரீங்க? வகுப்பாசிரியை இப்படி கேட்டதுதான் எரியும் தீயில் எண்ணெய் வார்த்தது போல ஆகிவிட்டது. வகுப்பு ஆசிரியை அத்துடன் இல்லாமல், நீங்க பெருசா எதையும் சமைக்க வேண்டாம், ஏதாவது ஒரு கீரை எடுத்துக்கிட்டு வந்து அதை வச்சு ஒரு டிஷ் தயார் பண்ணி கொடுத்தா போதும் என்று சொன்னவுடன் டெய்சியை பார்த்து, டெய்சி, இந்த போட்டியிலையும் நீ ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கி நம்ம ஸ்கூலுக்கு நல்ல பெயர் எடுத்து கொடுக்கணும், சரியா என்றதும் ஏற்கனவே டெய்சி மேல் எரிச்சலில் இருந்த தீபிகாவுக்கும் ரித்திகாவுக்கும் உள்ளுக்குள் ஒரு எரிமலையே வெடித்து விட்டது. டெய்சியும், நான் ஜெபம் பண்ணிக்கிறேன் மிஸ், கர்த்தர் நிச்சயமா வெற்றியை கொடுப்பார் என்று சொல்ல இன்னும் அதிகமாய் புகைந்தது அவர்களுக்கு. ஆசிரியை இன்னொருத்தர் யார் வரீங்க என்று கேட்டதும் தீபிகாவை கையில் கிள்ளி கிளப்பி எழுப்பிவிட்டாள் ரித்திகா. தீபிகா ஒன்றும் புரியாமல் விழிக்கும் போது, பேசாம இருடி, பாத்துக்கலாம் என்பது போல கண்களை அழுத்தமாக மூடி திறந்தாள் ரித்திகா. சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு தான் போட்டி ஆரம்பம். தீபிகாவும் ரித்திகாவும் ஒன்பது மணிக்கெல்லாம் அங்கே வந்து விட்டார்கள். நீ போட்டியில ஜெயிக்கிறியோ இல்லையோ, அந்த டெய்சி தோத்தாகணுண்டி. ரித்திகா சொல்வதை கேட்கும் போது தீபிகாவுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் உள்ளுக்குள் உதறல் எடுத்தது. தான் கொண்டு வந்த அரைக்கீரையையும் தாளிப்பதற்கு வேண்டிய பொருட்களையும் நடுங்கும் கைகளால் வெளியில் எடுத்து வைத்து சரிபார்த்தாள். போட்டி நடக்கும் அறை இன்னும் திறக்கவில்லை. அடுப்பு, சிலிண்டர் எல்லாம் அவர்களே ஏற்பாடு செய்து வைத்திருந்தார்கள். நடுவராக வருபவர் அந்த ஊரில் கலெக்டராக இருக்கும் பெண்மணி. ரித்திகா ஆயத்தம் பண்ணியிருக்கிற திட்டம் சரியாக நடந்துவிட்டால் நிச்சயமாக டெய்சி தோற்று விடுவாள். ஆனால் நடக்க வேண்டுமே. தான் கொண்டு வந்திருந்த பையில் இருந்த பொருளை மீண்டும் ஒரு முறை தொட்டு பார்த்து கொண்டாள்.
ஒன்பதே காலுக்கெல்லாம் போட்டியில் கலந்து கொள்ளும் மற்ற பள்ளிகளில் இருந்தும் பிள்ளைகள் வந்துவிட்டார்கள். எல்லோரும் அவரவர் பைகளை வைத்துவிட்டு விளையாட்டு மைதானத்தில் இருந்த பெஞ்சுகளில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். டெய்ஸியும் வந்துவிட்டார். ஏய் ரித்திகா, உன்னோட ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ண நீயும் சேர்ந்து வந்துட்டியா என்று டெய்ஸி கேட்டபோது கஷ்டப்பட்டு புன்னகைத்தாள் ரித்திகா. இரு, இன்னைக்கு நீ கதற போற பாரு என்று மனதுக்குள் முணுமுணுத்தாள். கொஞ்சம் பாத்துக்கங்கடி, நான் பிரேயர் ஹால் போய் பிரே பண்ணிட்டு வரேன் என்று கையில் இருந்த கீரையும் சமையலுக்கு வேண்டிய பொருட்களும் இருந்த பையை வெளியில் வைத்துவிட்டு டெய்ஸி கிளம்பினாள். ரித்திகா உடனே, நாங்களும் வெளியே போறேன்டி, நீ பைய வச்சுட்டு போ, யாரும் எடுத்துக்க மாட்டாங்க என்றபடி தீபிகாவின் கையை பிடித்தபடி வெளியே செல்வது போல பாவனை செய்தாள். டெய்ஸி போய்விட்டாள். எப்போதுமே அவள் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டால் இருபது நிமிஷமாவது ஆகும். அந்த இடைவெளி போதாதா அவளுடைய திட்டத்தை நிறைவேற்ற? ரித்திகா மளமளவென்று தான் கொண்டு வந்த பையில் இருந்து அதை எடுத்தாள். அது அவள் வீட்டிலிருந்து அவசர அவசரமாக பிடுங்கி எடுத்து வந்திருந்த மிளகாய் செடி. அதை கீரை கட்டு போல கட்டி எடுத்து வந்திருந்தாள். கண்ணிமைக்கும் நேரத்தில் டெய்சியின் பையில் இருந்த பசலைக்கீரையை தன் பைக்கு மாற்றிவிட்டு தான் கொண்டு வந்திருந்த மிளகாய் இலைக்கட்டை அதிலே வைத்தாள். வேகமாய் தன் பையை தூக்கிக் கொண்டு காம்பவுண்டுக்கு வெளியே ஓடினாள். வெளியே இருந்த குப்பை தொட்டியில் மேய்ந்து கொண்டிருந்த மாடுகளிடம் டெய்சி கொண்டு வந்த கீரையை நீட்டினாள். அவை சில நொடிகளில் அதை தின்று தீர்த்தன. சந்தோஷமும் படபடப்புமாக உள்ளே ஓடிப்போய் ஒன்றும் தெரியாத பிள்ளை போல உள்ளே போய் நின்று கொண்டு தீபிகாவுக்கு அருகில் நின்று கட்டை விரலை உயர்த்தி காட்டினாள். டெய்சி இன்னும் ஜெபித்து விட்டு வந்திருக்கவில்லை. டெய்சி திரும்ப வந்தபோது மணி ஒன்பது ஐம்பது. ஹால் திறந்து விட்டார்கள். பையை எடுத்துக்கொண்டு வேக வேகமாக உள்ளே போய் தனக்கான அடுப்பில் நின்று கொண்டாள் டெய்சி. தீபிகா ஒரு கேலியான சிரிப்போடு அவளை பார்த்தபடி தான் கொண்டு வந்திருந்த கீரையை பிரித்து காம்புகளை கிள்ளி சுத்தம் செய்ய தொடங்கினாள். டெய்சி மீண்டும் கரங்களை குவித்து கண்ணை மூடி ஒரு சிறிய ஜெபத்தை சொல்லிவிட்டு தன் பையில் இருந்த கீரைக்கட்டையும் சமையல் பொருட்களையும் வெளியே எடுத்தாள். கீரைக்கட்டை பார்த்ததும் நெருப்பை மிதித்தது போல தூக்கி வாரி போட்டது அவளுக்கு. போட்டி ஆரம்பிக்கப் போகிறார்கள். அவளுக்கு நன்றாக நினைவிருக்கிறது. அம்மா காலையில் பையில் எடுத்து வைத்தது பசலைக்கீரை கட்டை தான். அதை எப்படி பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வைப்பது என்று சொல்லிக் கொடுத்து அதற்கான பொருட்களையும் அம்மா பையில் வைத்திருந்தாளே. ஆனால் இப்போது அதில் மிளகாய் இலைகள் எப்படி வந்தன? இதை வைத்துக் கொண்டு என்ன செய்வது? இது யாருடைய சதி?
வெடித்து கிளம்பிய அழுகையை அடக்கினாலும் கண்களில் இருந்து நீர் கசிவதை தவிர்க்க முடியவில்லை டெய்சியால். தீபிகா இதை பார்த்து மனதுக்குள் மிகவும் குதூகலித்தாள். வாழ்நாள் முழுக்க உன்னை தோற்கடித்த இந்த சந்தோஷம் எனக்கு போதுண்டி என்று மனதில் நினைத்து கொண்டாள். டெய்சி மீண்டும் ஒரு முறை கண்மூடி ஜெபித்தாள். எனக்கு எதிரான எந்த ஆயுதமும் வாய்க்காது போகட்டும் ஏசப்பா, எனக்கு உதவி செய்யுங்க. அவளுக்கு என்ன தோன்றியதோ தெரியவில்லை. ஒரு மிளகாய் இலையை கிள்ளி வாயிலிட்டு சுவைத்து பார்த்தாள். கசப்பு ஒன்றும் அவ்வளவாக தெரியவில்லை. பச்சை மிளகாயின் வாசனை மட்டும் இருந்தது. எதையும் யோசிக்காமல் கீரையைப் போலவே மிளகாய் இலைகளை ஆய்ந்து எடுத்து கூட்டு வைக்க ஆயத்தமானாள். முருங்கைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, மணத்தக்காளி கீரை என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கீரையை சமைத்துக் கொண்டிருக்க டெய்சி பசலைக்கீரை கூட்டுக்கு அம்மா சொல்லிக் கொடுத்த அதே பக்குவத்தில் மிளகாய் இலைகளை கூட்டு வைத்துக் கொண்டிருந்தாள். அவளுக்கு பைத்தியம்தான் பிடிச்சிருக்கு போல. மிளகாய் இலை என்ன மனுஷன் சாப்பிடுற பொருளா? எல்லாரும் காரி துப்பதான் போறாங்க, இதுல ஜெபம் வேற. தீபிகாவின் மனம் சந்தோஷமாக முனகியது. பங்கெடுத்தவர்களை ஒவ்வொருவராக பார்வையிட்டு உற்சாகப்படுத்திய கலெக்டர் அம்மா டெய்சிக்கு அருகில் வந்தபோது மட்டும் எதுவும் பேசாமல் ஒரு குழப்பத்தோடு நகர்ந்தது தெரிந்தது. தீபிகாவுக்கு தனக்கே முதல் பரிசு கிடைத்து விடுமோ என்று கூட தோன்றியது. கலெக்டர் அம்மா இப்பவே முகம் சுளிக்கிறாங்க, போட்டி முடியும் போது டெய்சிக்கு பெரிய கேவலம் இருக்கு என்று உற்சாகமாக நினைத்து கொண்டாள். போட்டியின் இறுதி கட்டம் வந்தது. கலெக்டர் அம்மா ஒவ்வொருவரின் சமையலையும் உற்சாகத்தையும் வெகுவாக பாராட்டிவிட்டு ஒவ்வொன்றாய் எடுத்து சுவைத்து பார்த்துவிட்டு விமர்சிக்க ஆரம்பித்தார். யாரை பற்றியும் குறை எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அறுபது சதவீத பேர் பசலை கீரையையே சமைத்தது கொஞ்சம் போரடித்தது என்று கூறினார். டெய்சி டென்ஷனுடன் அவ்வப்போது கண்களை மூடி ஜெபித்தபடி நின்றிருக்க தீபிகா அவள் அசிங்கப்பட போகும் தருணத்தையே மனதில் கற்பனை செய்து கொண்டு அந்த சந்தோஷத்தில் நிறைந்தபடி நின்றாள். ஒவ்வொன்றாய் எடுத்து ருசி பார்த்த நடுவர் டெய்சியின் மிளகாய் இலை கூட்டை எடுத்து ஒரு ஓரமாக வைத்து விட்டார். டெய்சி அழுதே விட்டாள். தீபிகாவுக்கோ மனசு குளிர்ந்து விட்டது. ரித்திகாவுக்கு இன்னைக்கு நல்ல ட்ரீட் கொடுக்கணும் என்றும் நினைத்து கொண்டாள். எல்லோருடைய பதார்த்தங்களையும் ருசி பார்த்து முடித்த பின் கலெக்டர் அம்மா பேசினார். எல்லோருமே நல்லா தான் பண்ணியிருக்கீங்க, அதனால எல்லோருக்குமே ஒரு சிறப்பு பரிசு உண்டு. ஆனா ஒரு பொண்ணு சமைக்கிற போது அந்த கீரையோட வாசனையே ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அப்பதான் நம்ம வீட்டு தோட்டத்திலிருந்து பறிச்ச பச்சை மிளகாயை வெட்டி சாம்பார்ல போட்டா மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஒரு வாசனை வந்துச்சு. அதனாலதான் அதை மட்டும் தனியா வச்சேன்.
சொல்லிக்கொண்டே டெய்சி சமைத்த கீரை கூட்டை ஒரு கரண்டி எடுத்து வாயில் போட்டார். கண்களை மூடிக்கொண்டார். மீண்டும் இன்னொரு கரண்டி. புத்தம்புது பச்சை மிளகாயின் அருமையான வாசனை. இதுவரை சுவைக்காத ஒரு கீரையின் அபாரமான ருசி. அடடா, யாரும் இதை பண்ணுனது? கொஞ்சம் முன்னாடி வா என்று கூறினார். டெய்சி நடப்பதை நம்ப முடியாமல் தயக்கமாக முன்னால் சென்றாள். கலெக்டர் அம்மா அவளை கட்டி பிடித்து முத்தம் கொடுத்தார். இது என்ன கீரம்மா செல்லம் என்று கேட்டார். மிளகா கீரை மேடம் என்றாள் டெய்சி. நினைச்சேன், ஆனா மிளகாய் கீரை இவ்வளவு ருசியா இருக்கும்னு இன்னைக்குதான் எனக்கு தெரிஞ்சது. சாதாரண கீரை கூட்டு மாதிரி தெரிஞ்சாலும் அப்படி ஒரு டேஸ்ட் இது. இப்போது விழாவை ஒழுங்கு செய்தவர்களை பார்த்து கலெக்டர் அம்மா சொன்னார், உங்க அனுமதியோடு இந்த கூட்டை நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் ராத்திரி வரைக்கும் வச்சு சாப்பிட போறேன். அந்த பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்துருங்க. என்னோட ஸ்பெஷல் கிஃப்டா எதையும் தரேன் என்று கூறிவிட்டு ஒரு இரண்டாயிரம் ரூபாயை எடுத்து அவளிடம் கொடுத்தார். டெய்சியால் கண்ணீரை அடக்க முடியவில்லை. அவள் கொண்டு வந்திருந்த பசலைக்கீரையை சமைத்திருந்தால் பத்தோடு பதினொன்றாகி கவனத்துக்கு வராமலேயே கூட போயிருக்கும். ஆனால் இப்போது யாரோ செய்த சதியை கர்த்தர் பெரிய ஆசீர்வாதமாக மாற்றி அவர்களுக்கு நடுவில் அவளுடைய தலையை நிமிரச் செய்திருக்கிறார். கண்களை மூடி கர்த்தருக்கு நன்றி செலுத்தினாள் டெய்சி. வாழ்க்கையில் எல்லா இடங்களிலும் நமக்கு குழி பறிக்க சத்துரு எதையாவது செய்து கொண்டுதான் இருக்கிறான். ஆனால் கர்த்தரோ அதையே நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி விடுகிறார். எதிரிகளின் சூழ்ச்சிகளை எண்ணி இனியும் கலங்கக்கூடாது. கர்த்தர் அதையே நமக்கு வெற்றியின் படிக்கட்டாக மாற்ற வல்லவராக இருக்கிறார். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். கொடுமையோ துன்மார்க்கனுடைய வாயை அடைக்கும்.